அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு தொடங்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் எப்படியான பலன் இருக்க போகுது அப்படின்னு நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் குறிப்பாக காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் சிவவாக்கிய சித்தரால பாடல் பெற்ற தலம். சிவன்மலை கோவில் சிறப்புகளில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை முன்னதாகவே உணர்த்தி வரக்கூடியது தான் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த உத்தரவு பெட்டியை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவில் வந்து குறிப்பாக உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்க சொல்வார். அந்த பொருள் பெட்டியில் வைப்பது தொட்டு இந்த வருடம் முழுவதும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். குறிப்பாக அந்த பொருள் இத்தனை நாள் தான் அந்த பெட்டிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு கிடையாதுங்க. அந்த பொருள் எப்போ வேணாலும் மாற்றமடையும். அந்த வகையில் நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. மண், துப்பாக்கி, தண்ணீர், ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, புத்தகம், சைக்கிள், தாலி, புடவை அப்படின்னு ஏராளமான பொருட்கள் அந்த பெட்டியில் வைத்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் தற்போது அந்த பெட்டியில் மண் அகல் விளக்கு மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. இந்த மண் அகல் விளக்கு மாற்றம் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில் அடுத்த ஆண்டு பிறக்க போகுது. இந்த ஆண்டு இந்த பொருள் மாற்றம் செய்யப்பட்டதுக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே இந்த உலகத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதை உணர்த்தும் அந்த பெட்டி அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு ரொம்பவே உஷாராக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார், அதிர்ஷ்டமானவர்கள் இவர்கள் அப்படின்னும் சில பேரை குறிப்பிடுறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோடு உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பலன்கள் சொல்லுவாங்க. நிறைய பேர் இது அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்காங்க.
சரி, நாம இப்போ ராசிகளுக்கு அடுத்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பகவான் இடம் பெயரும் போது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி, சனி திசை தொடங்குவது இவையெல்லாம் வழக்கம். அந்த வகையில் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு இந்த கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகும்போது நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இப்போது மேஷ ராசிக்கு எப்படியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தாண்டு ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் ஜூன் மாதம் வரை சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் வந்து செல்லும். 11வது இடமான லாபத்தில் சனி இருப்பதால், 2வது இடத்துல குரு இருப்பதாலும் பணவரவு நன்றாக இருக்கும். இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்குவதால பலர் பயத்தோடு இருப்பாங்க. முதல் 2.5 ஆண்டுகளுக்கு அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம். வேலையை விட்டு சுயதொழில் தொடங்குவோருக்கு 2025ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலை அமையும். ஜூன் மாதத்துக்கு பிறகு திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கைகூடும். அவ்வப்போது நீங்கள் ராகு 11வது இடத்திற்கு செல்வதால் எதிலுமே வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் சீராகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய 11வது இடத்திற்கு சனி கிரகம் வருகிறார் அப்படின்னு சொல்லலாம். ராசியிலேயே குரு இருக்காரு. 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ஆகிய மூன்றுமே ரிஷபத்திற்கு நல்லது தான் செய்யும். வேலை, தொழில் அமைப்புகளில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். எப்படி பார்த்தாலும் யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் கண்டிப்பாக கைகூடும். குடும்பம், தனம், வாக்கு எல்லாவற்றிலும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஆண்டு மன அழுத்தத்தில் இருந்த பெண்களுக்கு அது எல்லாம் நீங்கி தொட்டதில் எல்லாம் வெற்றி துலங்கும் என்றும், வீட்டில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் என்றும் சொல்லலாம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அமோகமாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து வெற்றி மேல் வெற்றி குவியும். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளாகவே ஏராளமான பிரச்சனைகளில் சிக்கி சின்னாபின்னமாகறாங்க அப்படின்னே சொல்லலாம். இது 2025ஆம் ஆண்டுல இருந்து நல்ல மாற்றத்தை இந்த புத்தாண்டு கொடுக்கும். 12வது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசி அதிபதியாக மாறுகிறாரு. 9வது இடத்துல இருக்கக்கூடிய சனி 10வது இடத்திற்கு வர்றாரு. இது நல்ல பலன்களை கொடுக்கும். ஜூன் மாதம் வர 2ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைகிறாரு. இதனால கோபம் அதிகம் வரலாம். எனவே வார்த்தைகள்ல அதிக கவனம் தேவை. குடும்பம், வேலை, தொழில் அமைப்புகளில் பார்க்கும்போது உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். 9வது இடத்துல ராகு இருக்கிறதால தந்தை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். கணிதம், மென்பொருள் துறை சார்ந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பதவி, சம்பள உயர்வு இவையெல்லாம் உறுதியாக இருக்கும்.
அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கடந்த 2 ஆண்டுகளாக அஷ்டம சனி அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம சனி படுத்தி எடுத்திருக்கோம். 2025ஆம் ஆண்டு எல்லா பிரச்சனைகளும் உங்களிடம் இருந்து தள்ளி நிற்கும் ஆண்டாகத்தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் உங்களுக்கு அஷ்டம சனி விலக போகிறது. மேலும் கொடுக்கல் வாங்கு விலகி உங்களுக்கு கெடுதல்கள் விலகி நல்லது நடக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். திடீர் யோகங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெற தொடங்கும். பதவி உயர்வு தேடி வரும். குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். கலைத்துறையினருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் பிறக்கும். வருமானம் நிறைவாக இருக்கும். உடல்நலக் குறைபாடு நீங்கி ஆரோக்கியம் சீரடையும். 2025ஆம் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கும் என்றே சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடம். அஷ்டம சனி வந்தாலும் அதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. 8ஆம் இடமான குரு வீட்டில் அமர்வதால் பெரிய அளவு கவலைப்பட வேண்டியது இல்லை. தொழில் விஷயத்தில் யாரையுமே நம்பி முதலீடு செய்யக்கூடாது. வேலை தொழிலில் புதிய வாய்ப்புகள் கவனமாக இருக்க வேண்டும். அதில் முடிந்த வரைக்கும் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மன அழுத்தம் அவ்வப்போது வந்து நீங்கும். பணவரவில் பெரிய சிக்கல் இருக்காது. கேது ராசியில் வந்து அமர்வதால் குரு பகவான் உங்களுடைய ராசியை அதிர்ஷ்டசாலியாக மாற்றுவார். திருமண விஷயத்திலும் ஆராய்ந்து நிதானமாக முடிவெடுக்கணும். கவனமாக இருந்தாலே இந்த ஆண்டில் பல பிரச்சனைகளில் சிக்காமல் சற்று நிம்மதியாக இருக்கலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய ராசி கன்னியில் உச்சத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 6வது இடத்துல சனி, 9வது இடத்துல குரு இருப்பது ரொம்ப சிறப்பான யோகங்களை கொடுக்குங்க. ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். கடன், நோய் ஆகியவற்றில் இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கைகூடும். வீடு, வாகனம் மற்றும் எதிர்பார்த்தபடி இவை எல்லாமே உங்களுக்கு மாற்றம் நிகழும். பணியிட மாற்றம் கண்டிப்பாக வரும். கணவன் மனைவிக்கு இடையே சஞ்சலங்கள் வந்து செல்லும். பிடிவாதம் சற்று அதிகரிக்கும். செவ்வாய் 11ஆம் இடத்துல நீச்சமாக இருப்பதால் தொட்டது எல்லாம் துலங்கும். மருத்துவம், கட்டிடம் சார்ந்த தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு நிறைவாக இருக்கும். திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். குரு பகவான் நல்ல அமைப்பில் இருக்கிறதால எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு இந்த ஆண்டை தான் சொல்லணும். இந்த ஆண்டுல ராகு கேது 11வது இடத்திலும், சனி பகவான் 6வது இடத்திலும், குரு 9வது இடத்திற்கும் செல்வது நல்ல யோகங்களை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி மிகவும் சிறப்பாக இருக்கும். கடந்த கால கஷ்டங்கள் விலகி புத்தாண்டு நன்மைகளை மட்டுமே கொடுக்கும். பணவரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை அமைப்பு நன்றாக இருக்கும். தொழில், வீடு, வாகனம், கடன்கள் படிப்படியாக சுமைகள் உங்களுக்கு நீங்கும். எதிரிகள் விலகி உங்களுக்கு எல்லாமே வெற்றி கொடி கட்டும் அப்படின்னே சொல்லலாம். வெற்றி தேடி வரும். மேலும் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வியாபாரம் நன்றாக அமையும். ஆண் பெண் அனைவருக்கும் மனதுக்கு இனிமையான எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் துலாம் ராசிக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் 2025ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய நிலையில் ஒரு 6 ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.